வரதட்சணையை வாங்க மாட்டேங்கிறீங்க? ஏன் பணத்தை ஆசை, பண தேவை நமக்கு இல்லையா? பணத்துல ஆசை இல்லையா? நமக்கு மட்டும் இந்த பணம் கசக்குமா? ஏன் வாங்க மாட்டேங்கிறோம்? ஒருத்தன் தான் எல்லாம் முடியும், அவன் தான். இங்க குறுக்கு வெளி அதெல்லாம் கிடையாது, ரெண்டாம் நம்பர் வேலையே கிடையாது. அப்ப நம்ம என்ன மனசுல பதிய வச்சிடறோம்? அல்லாஹ் ஒருத்தன் தான் உனக்கு எஜமான், அவன்கிட்ட சிபாரிசு எடுபடாது, குறுக்கு வழி கிடையாது, அவன் சொல்ல கேட்டியா இல்லையா அதை மட்டும் தான் அல்லாஹ் பார்ப்பான். அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொல்லும் பொழுது இந்த Thowheedல வந்த ஒருத்தன் கலப்படம் செய்ய மாட்டேங்கிறான், ஏமாத்த மாட்டேங்கிறான். அல்ல அப்படி இதை கேட்கிறான், என்ன செய்யறான்? அளக்கும் போது நிற்கும் போது மோசடி செய்யறாங்கல்ல, அதை பத்தி அல்லாஹ் சொல்றான். வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவு நிர்வைகளிலே மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாகட்டுமாக. அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், மக்கள்கிட்ட அளந்து வாங்கும் பொழுது முழுசா வாங்கிக் கொள்கிறார்கள். ஒய்தா காலுகும் வசனுகும் யுக்ஸிரூன், இவர்கள் அளந்தோ நிறுத்த கொடுத்தால் குறைத்து விடுகிறார்கள். அலா யலுன்னு உலாய்க்க, இவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? அன்னஹும் மபூசுன லியௌமின் அலீம், மகத்தான ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாளில் எழுப்பப்படுவோம். அந்த யௌம யகூமுன் நாசு ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் அதிபனாகிய அல்லாஹ்வின் முன்னால் நிற்க வேண்டிய நாள், அதை பயப்பட மாட்டியா அப்படின்னு இந்த Quran ஐ படிக்கும் பொழுது அம்மாடி கலப்படமா அல்லாஹ் கேட்பான், ஃப்ராடா அல்லாஹ் கேட்பான், லஞ்சமா அல்லாஹ் கேட்பான் அப்படின்னு ஒரு பயம் வந்து எப்படி இருப்பான்? வாங்குடா லஞ்சத்தை, 100 ரூபாய் லஞ்சம் வாங்கினா 10 ரூபாய் உண்டியல்ல போடுறா. இந்த ஆன்மீகம் தேவையா? இந்த கேவலமான ஆன்மீகத்தை அல்லாஹ் உங்களை விட்டானா? அப்ப இப்படி நன்மைகளை ஒரு தனி பட்டியல் போட வேண்டிய ஒரு விஷயம். சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் இந்த Thowheedh என்கிற கொள்கையின் காரணத்தினால நம்ம எண்ணற்ற நன்மைகள் அடைந்திருக்கிறோம். தனியாக கண்ணியமானவனாக, சுயமரியாதை உள்ளவனாக, அறிவாளியாக, சிந்தனையாளனாக, மூளையை கூறுதிட்டியவனாக, நல்லொழுக்கத்தை அதிகம் செய்யக்கூடியவனாக நம்ம மாறி இருக்கிறோம். அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஏக அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கை தான் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.